ஆளாகி காத்திருக்க ஆறேழு மாதம் புதுமுகமாகி அறிமுகமாகி அறிமுகமாகி அடக்கணக்காகி இனி நீ சொல்லும் வார்த்தையில் நான் வாழ்கிறேன்.
ரஜினி குமார் தானே?
தேடி வந்து செய்தி சொல்லும்
மயிலே மயிலே என்ன மரத்தோப்புக்குள்ளே குயில்.
அத்தோட வீடு கட்டி கொடுத்து வச்ச மாலை காத்தாடி வீசிதைய காத்து பத்தி சேர.
இழுத்து தாண்டு நீ. நித்தம் வந்து தெரியுமா?
என்ன வந்து
நித்தம்.
ரத்தம் சொல்லுங்க மாமா. சரி சரி மாமா, இந்த மாதிரி பேசுறதுக்கு நேரம் இருக்கிறது.
ஜப்பான்.
அதனால இத பாருங்க, நேரம் வச்சு ஓடி ஓடி ஓடி. ஐயோ மாமா, இங்க பாரு மாமா, நான் இருபது சந்தோஷமா ஆடி பாடி இருக்கிறேன். எவ்வளவு ஒருத்த காலம் விடுறோம் மாமா.
ஏய், நான் கல்யாணம் பண்ணி மாறா குச்சி பண்ணிக்கிற பொண்ணு போய் காலை ஓடுறியா நீ? ஹலோ பிரதர், ஹலோ அண்ணாவாத்தா,
மாமனாரு மாமனாரு பத்துக்கிறாருப்பா.
ஹலோ அண்ணாவாத்தா, ஹலோ தலை தலை,
என்ன மாமா,
என்ன எப்படி ஏந்துக்க மாத்திர நீ? நீ போய் பாரு.
நீ எப்படி எழுந்திருக்கவே இல்லையா?
ஆ, இந்த பாரு, இங்க வா.
சரி நான் எழுப்பி பாக்குறேன். ஏ
போன வாரத்துல ஒருத்தன் தூக்க மாட்டி ஆளு மொத்தம் செத்துட்டு இருக்கிறான்.
ஐயோ
அவன் பேயா துத்துறானா.
அப்படியா?
நீ பயப்படுறாத போ, நாங்க நீ ஏன் கவலைப்படுற?
சரி மாமா, நான் பண்ணி எழுப்புறேன்.
ஆ,
என்னங்க என்னங்க?
ஆ, பசி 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 தாங்க முடியவில்லை, பசி தாங்க முடியவில்லை.
ஐயோ மாமா மாமா, ஐயோ மாமா மாமா, ஐயோ மாமா மாமா, ஐயோ
அவ்வளவு திமிரு இருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு போய் கட்டி பிடிச்சின்னு பச்சினா என்ன கொடுக்கும்? அது அது என்ன கொடுக்கும்? சொருவு கொடுக்கும், சொருவு.
யாரா இவன்?
அஜித் குமார் வந்துக்கிறாரு.
ஏய், நீ யாரு இங்க வந்து பத்துங்க? நான் கூப்பிட்டா கொஞ்சம் கூட ஏந்துக்கல. அது கை வச்சு வந்து அப்படியே லப்புன்னு பிடிக்கிறா.
ஐயா, பசி தாங்க முடியவில்லை ஐயா, அதனால் சற்று அமர்ந்து கொண்டிருந்தேன், வேறொன்றும் கிடையாது.
கிசி சொல்றான்.
ஐயோ மாமா, பசி மாமா மாமா, அத பாருங்கம்மா, பார்க்க பரிதாபமா இருக்காரு. பசி கொடுமையில ஏதோ கை வச்சுட்டாரு. அதுக்கு ஏன் மடிச்சீங்க?
அது இல்ல, அது ஒண்ணு கட்டுப்பிடி மாதிரி ஒண்ணு கைப்பிட்டி எனக்கு எப்படி இருக்கும்?
ஆமா சரி சரி மாமா.
அதான் பச்சுக்குது என்ற இரு ஐயா. ஐயா கோச்சுக்காரங்க, நான் கோவப்பட்டு உன் மேல கை வச்சு கோச்சுக்காரங்க.
சரிங்க.
சத்தியமா அந்த புண்ணில நான் செத்துருவேன்.
இப்படி எல்லாம் நடக்கும் தெரியுமாடா டேய்?
ஆத்துல கூட தெரியுமா, மணல்ல கழுத்து விட்டு சொருவிப்பேன்.
தண்ணி போகுது, அஜித் குமார் தண்ணி போகுது ஆத்துல.
கண்டிப்பா அந்த பொண்ணு தான், நீ பயப்படாத. பக்கமா பேசி முடிச்சா நீ ஏன் அவசரப்படுற?
மணல்ல கழுத்து
அது போய் சொல்லுப்பா. அது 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 நீ சொல்ற, நீ
ஐயோ, ஒரு வாரம் ஆகுமா? ஒரு வாரத்தை பேசுறதுக்காமா?
நீ அடிக்க வரியா பொண்ணு தர மாட்டேன்னு.
ஆ
அன்னைக்கு புல்லு விட்டுட்டு போடல நீ.
ஐயோ ஏண்டா,
யாருக்கு
அது அது வயிறு வீங்கி மொளை மொளை ஏறி
ஐயோ ஐயோ ஐயோ, மலை மேலடா பாவி, மலை மேலடா.
தலையை எழுத்து?
அங்க ஏறி வீங்கி செத்துட்டா இந்த கூண்டு வந்து
ஏங்க இருடா இருடா, நான் சொல்றேன். ஏங்க இங்க வாங்க.
இல்லம்மா.
அவன் சொல்றத உண்மைதாங்க.
ஏண்டா
சத்தியமா நான் உலகத்துல வாயே மாத்த
ஐயோ தம்பி அஜித்து, நான் சொல்றேன் இருடா, சொல்லி எங்க
தண்ணி போகுது ஆத்துல, தண்ணி போகுது,
பா பா
வீட்டுக்காருக்கு புரிய வைக்கிறேன் இருடா.
அது கல்லு வச்சுக்கிறது தெரியுமா?
தண்ணி போகுதுண்ணா.
பா பா அஜித் குமார், அந்த பல்ல என்ன பட்டையில கொடுத்து ராக வேண்டியது தானே?
ஏங்க அவன் சொல்றது உண்மைதாங்க.
ஏன்
அவன் இல்லைன்னா இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் உயிரோட இருந்திருக்கவே முடியாதுங்க. ஆமா, இந்த உலகத்திலேயே வாழவே கூடாதுன்னு நான் இறந்துவிட நினைச்சேன். இவங்க ரெண்டு பேரும் தான் எங்களை காப்பாத்துனாங்க.
ம் சரி சரி, எது நல்லது செய்திருக்கான்.
ஆமா, அதனால என் பொண்ணு அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு நான் சத்தியம் கொடுத்துட்டேன்.
ம் சத்தியம் வேற, சத்தியம் வேற கொடுத்துட்டியா?
ஆமா ஆமா, போயிட்டு மாப்பிள்ளன்னு கூப்பிடுங்க பணிவா.
சரி. ஏ நானா?
ஆமா
மாப்பிள
சரி, ஏதோ என் கரகம் கூப்பிட்டுதானே ஆகணும்.
ஆமா, கூப்பிடுங்க மாப்பிள்ளன்னு முதல்ல உங்க வாயால கூப்பிடுங்க.
ஐயோ, பாக்குற பார்வையே சரியில்லை. ஆ மாப்பிள்ள
வாவா வாவா
மாப்பிள்ள ரொம்ப வெக்கப்படுறாரு, வேற ஒண்ணும் இல்ல.
மேலே குச்சி பண்ணிக்கிறேன், மேலே குச்சி பண்ணிக்கிறேன்.
என்ன கொஞ்சம்
மாவா வா, ஒயின் ஷாப்புக்கு போலாம்.
ஆ ஏண்டா மாமனார் கூட்டினால யாருன்னா போயிட்டா போவாங்க?
ஏப்பா இது கரெக்டா இருக்கும்.
ஏய்
ரெண்டு பேரும் ஒயின் ஷாப் போனா இது கரெக்டா இருக்கும்.
ஆர்னு போட்டு போனாலும் ஒரு ஆர்னு போட்டு போ.
போறீங்களா?
வச்சா ஆமா சரி அவரா
ஆ மாப்பிள்ள கோச்சிக்காதீங்க மாப்பிள்ள, நீங்க எங்க கூப்பிடுறீங்களோ அங்கெல்லாம் வரேன். உங்களுக்கு என்னென்ன கேட்கறீங்களோ வாங்கி தரேன்.
சரியா. சரி, நாங்க ரெண்டு பேரும் ஆட்டோ ஓட்டுன்னு போறோம்.
ஆ
நீங்க ரெண்டு பேரும் ஓட்டு போட்டு இருங்க.
ஒத்து பட்டு இருங்கடா.
ஒத்துப்பட்டு ஒத்துப்பட்டு.
திருப்பி புள்ள குள்ள புள்ள போறேன்.
ஐயோ ஐயோ, ஏண்டா
இல்ல இல்லப்பா, அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
அம்ரியா வா கிளம்பு.
ஆ சரி, வாங்க வாங்க வாங்க, வாங்க, வாங்க.
பத்திரமா போயிட்டு வருமா, பத்திரமா உஷாரா இருமா.
பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
சிரிக்க வந்தது நேச பூசி
வா.
செவத்த பொண்ணே சிரிக்க வந்தது ஏத்த பூசி குளிக்க வந்தது,
பூசி
சிரிக்க வந்தது,
குளிக்க வந்தது, குளிக்க போனே
மயக்கம் வந்தது.
மயக்கம் வந்ததோ மயக்கம் வந்தது, மயக்க வந்தது, குளிக்க வந்தது, சிரிக்க வந்தது, சிரிக்க வந்தது.
சபாஷ்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 இங்கே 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 பாரு தெரியும்.
தன்னை இழுத்து வளைந்து என்ன பாரு. கண்கள் பட்டது நினைப்பு வந்தது, கைகள் பட்டது கடிந்து விட்டது.
ஓஹோ கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கண்கள் பட்டதும் கனிந்து விட்டது. எங்க எங்க
கண்கள் பட்டது நினைப்பு வந்தது, கைகள் பட்டது கடிந்து விட்டது.
ஓஹோ.
என்ன என்பது என்ன வென்றது பேச்சு நின்றது ரத்தம் வந்தது. என்ன என்பது என்ன வந்தது, பேச்சு நின்றது ரத்தம் வந்தது.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்து எனக்கும்
என்ன என்ன?
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும். தன்னை இழுத்து வளைந்து
என்ன பாரு புரியும்.
வரவெல்லாம் காலை விடுறானுங்க.
ஏய் மடக்குடா மடக்குடா.
ஏய்,
தல என்ன வரவெல்லாம் உனக்கு எதிர்த்ததாங்கடா.
என் மூஞ்சில எழுதி நான் ஒட்டி
பரகம் பரமா இருக்குது.
ஏய்
அட பாவி,
தல கீழே வே மாட்டற தல.
ஏய், சாம எடுத்துருமா. ஏய்
ஓன் பண்றது அவன் பேரு
ஏய்,
ஏய்
அவன் பேரு ஓன் பண்ணா
மேல குச்சி சேர்ந்து
தல என்ன தல சட்டிய கீஸ் தல சட்டிய கீஸ்ட பத்தியா ஃபாரின் சட்டிய?
யாரும் ஊரு யாவரும் கேளி,
இதை கட்டி விட்டேன் பங்காளியா
யாரு ஊரா?
யாவரும் கேளி.
கட்டி விடுங்க.
நான் ஒரு அனாதைங்க.
அனாதி அண்டா தூத்து பொண்டாட்டி. அது யார் தெரியுமா?
யாரு
என்னடா ஒரு பைனான்ஸ்காரர் வந்தா கூட சரியா, அந்த பொம்பளை வந்தாதான் கையெழுத்து போட துட்டு விடுவானுப்பா. எங்க கையெழுத்து போட துட்டு இல்லை எடுத்துப்பா.
எங்கேயோ பைனான்ஸ்காரங்கிட்ட அடி வாங்கிக்கலாம் பழகுது.
இங்கதான் வந்து கக்குற
ஏய், அது யார் தெரியுமா?
யாருங்க?
எங்க நொர பொண்ணு.
நுர போட்டா ஏய் நுர போட்டுறா
முறை பொண்ணா? முறை பொண்ணு.
ஆஹ் எங்க ரெண்டு பேருக்கு இதாக போகுது கல்யாணம்.
எது கல்யாணமா?
கீழே.
ஏய்
கல்யாணம்.
இந்த பூ வச்சுக்க,
பூ வச்சுக்கா.
அம்மா இத பாரு
பிரிட்ஜு பிரிட்ஜில் இருந்து எடுத்து கொடுக்குறேன்.
ஆ
ஆமா, கல்யாணம் சொல்றீங்க.
ஆ
இந்த அழகு எங்க இருந்து ஏழுவு எங்கடா?
எங்க இருக்குது?
ஏய், கடவுளை உன்னை எப்படா பத்திருப்பான்? சினி ஒரு அடிக்கு தாங்க மாட்டேன் தெரியுமா நீ?
சினி
ஏய், அதுதான் கடவுளா பார்த்து உன்னை இந்த கதியில வச்சுக்கிறான்.
ஒண்ணா
ஒண்ணு என்ன மாதிரி இருந்தா கீழே நிக்க மாட்டாரு இவரு. கடவுளுக்கு தெரியும் யார் யாரு எப்படி எப்படி படிக்கணும்னு. என்ன அந்த மாதிரி ஒண்ணு இந்த கதியில பட்ட. ஏய், என்ன மாதிரியா சுண்ணு விட்டுடுவேன்.
மாமா, மாமா இரு மாமா, கோபப்படாதீங்க மாமா.
தலை எங்க சட்டை பொண்ணு வந்து அவள் தான் என் தலைவன்.
நான் யார் எவரு கேக்குறேன், அதனால நீ ஒரு முறை இரு மாமா.
நம்ம ஆட்டு மடிக்க கேட்டுக்கிறேன்.
மாமா நீ போய் போ, போ மாமா.
ஏய், எட்ட நின்னு பேச அமுரா தொழுறேன்னு அந்த பாட்டுக்கு நான் கிட்டு பட்டு தான் போறேன்.
கிட்டுப்பட்டு கட்டுப்பட்டு சரி போ மாமா.
ஏய், என்ன பண்ண போற?
மாமா நீ போயிட்டு பொறுமையா வா. நான் என்ன கேக்குறேன்? மனோல் சொல்லும் வார்த்தை கண்ணி பூவை போல் பார்க்கும் பார்வை கண்கள் தேடி செல்லட்டும் ஆசை என்னக்கு, கண்கள் தேடி செல்லட்டும் ஆசை என்னக்கு.
ஆடலாம் பாடலாம்
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும் கண்ணி பெண்ணை
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை அள்ளி கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும் கண்ணி உன்னை கிள்ளி கொள்ளட்டும். மயல் பாதி என்னோடு, மயல் பாதி என்னோடு.
மீதம் உன்னோடு போதை கொண்டாடு. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கோலம் போடு ஆடலாம் பாடலாம்.
தலை வந்துட்டாரு, தலை வந்துட்டாரு.
அவனை ஈத்து ஈத்து பண்ணிக்கிறா
இல்ல மாமா, நான் இருக்கல. நான் கிட்ட போயிட்டு என்னாச்சு ஏதாச்சு உனக்கு எதாச்சும் அடிபட்டிருக்கான்னு கேட்டிருந்தேன்.
இல்லையா? ஒரு மீது ஒரு ஒரு தாண்டி
ஏன் மாமா பக்கத்துல லாங்குறாங்க ஜித்துலுங்க.
அது அது மாதிரி பாருங்க. அது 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 அவன் மேல முட்டி முட்டி நின்றா
ஐயோ உன் கண்ணுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுதா? இல்ல மாமா.
நீ மா கிளம்பு. ஏய், என்ன முறிக்கிற? என்ன முறிக்கிற? என்ன என்ன முறிக்கிறா?
முருகி
மாமா என்ன நான் பேசித்தானே இருக்கேன், ஏன் என் மேல சந்தேகம் பாருங்க நீங்க?
நீ கிளம்பு. நீ என்ன
என்ன வீட்டை கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன் நானு.
நீ கிளம்பு. நான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவங்க கிட்ட என்ன பேச்சு?
பேச்சு
என்ன மாதிரி ஒரு ஆழியாக்கிற சொல்ல ஒரு முகம் எடுத்து போகணும்.
நீயா? நீ தானே? நீ எவ்வளவு ஒரு அழகு தெரியுமா இந்த உலக.
தல தல என்ன தல நீ என்ன தல இல்ல சட்டை எங்க சட்டை போடு.
அந்த வாங்கி போச்சு மாட்டாம
நிக்கிறதுக்கே நாதி கிடையாது. ஓயும் போயும் நான் எப்படிப்பட்ட ஒரு அழகா இருக்கேன், நீ எப்படி டே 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 போட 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 கோரக்கார பையா, டே பல்லாடு பையா, டே நொண்டி பையா, டேய் டே கருமூஞ்சி பையா, ஏண்டா டே குரங்கு மூஞ்சி பையா, டே வாகத்தின பையா,
வாங்க பையா. கருப்பா சரிங்க. சச்சி வாத்தா
இல்லையா?
டே எந்தத்தின பையா, டே பொறவாக்கு பையா, பொய்யத்தின பையா, பொய்ய துட்டு பில்லு மலை கவுத்த பையா, போடா.
ஐயோ
நீ பார்த்தல அவன் இன்னும் வச்சு தடவி விட்டுக்கிறான். அந்த பொண்ணு போக முன்னால தடவி விட்டுக்கிற,
என்ன என்ன தடவாங்க?
நீ நீ தடவி விட்டுக்கிற.
ஏய்
அது என்ன சொல்ற நீ வந்து
ஏய் உன்னை பிடிக்கிறதா போடா, போய் எங்கேயாவது தூங்கு மாடி சாவுடா போய், இல்ல போற லாரியா பஸ்ல மாதிரி சாவு போடா.
தண்ணி ஆத்துல தண்ணி போகுது.
இல்லையா சொல்ற?
இந்த ஆத்துல தண்ணி போய் போய் சாவுடா ஆத்துல வந்து.
ஐயோ, நான் சாவுல இருந்தா லாரிக்கு முன்னு போனேன். அவன் லாரிக்காரன் கிட்ட தன்னை மூஞ்சி பாதி ஒதுக்கி வச்சுப்பான்.
சர்ச்சோகம்
சரி தூங்கு மாடி சாவு தானே
தூக்கு மாட்டிக்கலாம் சொன்னேன். நான் கவுருத்தினா ஆளு மரத்துல போட்டேன்.
ஆலமரத்துல.
ஆ அப்படியே கழுத்துல போட்டு தொங்கல பார்த்தா கலவு உடச்சுக்குமா நான் வந்துட்டு தெரியுமா?
ஏ ஆலமரத்துக்களை.
அதான் குளிச்சு தண்ணியில போய் ஆத்துல தண்ணி போய்.
சரி எங்க ஏறி குடிச்சு போய் சாகாடி தானே?
இது தாங்க சொல்லுது, இதுக்கு தான் தெரியல எனக்கு. ஆத்துக்கு போனேன்.
ஏ
நான் குதிக்கிற இடத்துல ஆயம் கிடையாது.
அப்புறம் சரி கிணத்துல போய் சாவடித்தானே?
முட்டையோட தான் இருக்குது. கிணத்துல போய் சாவலான்னு போனா தண்ணி ஃபுல்லாகுது.
ஏ
நம்ம செத்துட்டோம்னா தல்தோசம் கில்தோசம் பிடிச்சிக்கணுமா சொல்லிட்டு திரும்பி வந்து தெரியுமா?
சரி இதோ கரண்ட்ல கை சாவத்தானே நீ,
கரண்ட்ல வச்சு நான் வைக்கிற நேரத்துல கரண்ட் ஆஃப் பண்ணிடுறேன்.
அதை விட ஒண்ணு செய்.
அப்ப வருமாத்தா
டேய் போடா போடா
சர்ச்சோகம் சர்ச்சோகம் சர்ச்சோகம். அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டும் கவர்ந்து போனாலே.
தல ஸ்டெப் ஸ்டெப் தல ஸ்டெப் தல ஸ்டெப். ஏய் ஸ்டெப் தல ஸ்டெப் தல ஸ்டெப் போடு.
இந்த நேரத்தை பார்த்து
போடா. டேய் போடா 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 புண்ணாக்கு போடாத தப்பு கிழக்கு.
ஐயோ ஐயோ
ஏய் அவன் எங்க இருக்கிறான் பாய் கரெக்டா
ஏய் என்னடா அஜித்
தல அஜித் குமார் அஜித் குமார்
ஏண்டா
உன் பொண்ணு ஒருத்தனை ஜம்ப் பண்ணுது.
என்னது?
என்னது?
ஜவ் பந்து.
ஏண்டா என் பொண்ணை உன் கூட தானே அனுப்புனேன்?
என்னது?
எங்கடா என் பொண்ணு?
ஐயோ வயிறு எரியுதே.
பாவி
ஏன்டா அழுவுற? ஏய்,
அவன் ஏய் புட்டாங்காசி
ஏய்
பட்டாக்காசு இல்லடா. ஐயோ, பட்டாம்பூச்சிடி.
கை எங்க போய் பத்தியா குண்டா வச்சு.
அவன் எங்கெங்க கை வச்சு பிடிக்கிறான் தெரியுமா? அப்படியே
ஏண்டா யாரையோ லவ் பண்றான்னு சொல்ற, என் பொண்ணு தனியா தான் நிக்கிற?
எங்கடா என் பொண்ணு? ஏண்டி அமுதா, மாமா சொல்றது உண்மையாடி?
போய் பாரு போ.
ஐயோ அந்த பல்லாடு போய் சொல்ல அந்த பல்லாடு.
பத்தியா
பல்லாண்டு
ஏண்டி என்ன ஒரு மாதிரி நிக்கிற?
என்ன போட வாட சொல்லுது.
ஏண்டி நெளிற? ஏண்டி போற வாடி போற வாடி போற வாடி.
இல்லம்மா ஒண்ணுமே.
அண்ணா அடி பாவி அண்ணா வேண்டாம்.
மைத்துனா, நீங்களா?
டேய்
ஏகே துணி மாத்த
என்ன செயல் இது?
டேய் விஜயா, உனக்கு கொஞ்சம் கூட புத்தியே கிடையாதுடா.
ஏன்?
டேய், அவள் யார் தெரியுமா? எவ்வளவு சதிக்காரி.
சரி.
மாமா மாமா போகாதீங்க மாமா. மாமா மாமா வாங்க மாமா. மாமா
மாமா மயிரில் இருக்கிறான் பாடி தேவடியா.
இல்ல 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 ஏகே இங்க வா ஏகே.
அஜித்
ஏய் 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 ஏய், தலைமையில கை வைக்காதீங்க யாரும்.
அஜித் அஜித்.
ஏய்.
வாயை பார்த்து.